Once humans develop artificial intelligence, it would take off on its own.
Kaniyan Poongundranar in 3000 years back in Tamil classic Purananuru. He says, Yadum Ure Yavarum Keli.
Feels very fine to be 84 years of age.
முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ்.
From these great tasks, both of the oval bodies have gained the sight.
Use one very natural product, the dates.
மூத்த பேராசிரியர் ஆர். வெங்கடகிருஷ்ணன் ஐயா அவர்கள் தஞ்சாவூர், திருநெல்வேலி, மதுரை மருத்துவக் கல்லூரிகளில் பணியாற்றியவர்கள். மிகச்சிறந்த ஆசிரியர், மிகச்சிறந்த எலும்பு அறுவை வல்லுனர். ஐயா அவர்களின் 90வது பிறந்த நாளை அவருடைய மாணவர்களாகிய நாங்கள் சென்ற மாதம் சென்னையில் கொண்டாடி மகிழ்ந்தோம். அவரை பன்னாட்டு பயனுறு தமிழ் குழுமத்தின் சார்பாக எலும்பு மருத்துவ தமிழ் இருக்கை 41 சார்பாகவும் அதை பன்னாட்டு பயனுறு தமிழ் குழுமத்தை உருவாக்கிய மருத்துவர் semmal அவர்கள் ஐயாவை நேர்காண்பார்கள். வணக்கம்.
உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். The great Indian gene ப்ராஜெக்டில் இன்று ஒரு முக்கியமான எலும்பியல் துறை நிபுணரை சந்திக்க உள்ளோம். ஐயா பேராசிரியர் டாக்டர் ஆர். வெங்கடகிருஷ்ணன் அவர்களை இன்று நாம் நேர்காணல் செய்ய உள்ளோம். குறிப்பிடத்தக்க மக்கள் சேவையை தமிழ் சமூகத்தில் தொடர்ந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஆற்றி வரும் டாக்டர் ஆர். வெங்கடகிருஷ்ணன் அவர்கள் நமது சமூகத்திற்கு அரிய ஒரு மகுடமாக உள்ளார். அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எலும்பியல் துறை சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட அறம் யாழினி தமிழ் நானோச்சார் 41 மூலமாக நாம் இப்பொழுது நேர்காணல் செய்ய உள்ளோம்.
ஐயா அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தை முதலில் பதிவித்துக் கொள்கிறோம். ஐயா, இப்போ நாம் நிகழ்ச்சி கொள்ள போகணும். மதிப்புக்குரிய டாக்டர் ஐயா, உங்களுடைய இளமை பருவம், நீங்கள் பிறந்த ஊர், உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சிறு வயது அனுபவங்கள் ஆகியவற்றை நம்மோடு இந்த வாழ்க்கை வரலாற்று பதிவில் பதிவிட விருப்பமா? அவற்றை எம்மோடு அசை போடுங்கள்.
பிறந்த ஊர் வந்து அந்த மெட்ராஸ் சிட்டி. அந்த காலத்தில் மெட்ராஸ் ப்ராவின்ஸ்னு ஒன்று இருந்தது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா என்று பிரிக்காத மெட்ராஸ். என்னுடைய தந்தை வந்து ரிட்டையர்டு கவர்மெண்ட் ஆஃபீஸர், சீஃப் இன்ஜினியராக இருந்து ரிட்டையர் ஆனாரு. எனக்கு ஒரு பிரதர், அவர் வந்து அமெரிக்காவில் போய் அமெரிக்கன் சிட்டிசன் ஆயிட்டார் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு. என்னுடைய சிஸ்டர் வந்து ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜில் PhD முடிச்சுட்டு married police officer. Police officer became Director General of Police in Maharashtra state and retired recently. நான் படித்த ஸ்கூல் வந்து ராமகிருஷ்ணா மிஷன் ஹை ஸ்கூல். அப்பொழுது 10th standard வந்து SSLCன்னு சொல்லுவோம். அங்கே எனக்கு ரொம்ப பிடித்த வாத்தியார் வந்து தாத்தாச்சாரி. அவர் தமிழ் வாத்தியார். அவர் வந்து திருக்குறளை மனப்பாடமாக சொல்லணும்னு விரும்புவார். எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒவ்வொருத்தராக மனப்பாடமாக சொல்லிகிட்டே வருவாங்க. சரியாக சொல்லலைன்னா இந்த ஸ்கேலில் பிளாட்டில் அடிப்பார். ஒன்றுமே சொல்லலைன்னா ஸ்கேலுடைய எட்ஜில் இருந்து அடிப்பார். எனக்கு என்னுடைய ரவுண்டு வரும்போது நான் ஓரளவுக்கு திருக்குறள் சரியாக சொல்லுவேன். ஆனால் தெலுங்கு சார்ந்த தமிழிலே பேசுவேன். அவர் நேரம் கிட்ட வந்து அடிக்க வருவார். ஆனால் அடிப்பை நிறுத்திட்டு, ஆந்திரவாடு தமிழ் படிக்கிறாரு, அதனால் நம்ம அவரை விட்டுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவார். தாத்தாச்சாரி SSLC exam எழுதும்போது, நீ எல்லாத்துலேயும் நல்ல மார்க் வாங்குவே, தமிழில் ஃபெயில் ஆனாலும் ஃபெயில் பண்ணிவிடுவாங்க, ஜாக்கிரதையாக தமிழ் மட்டும் படித்து பாஸ் பண்ணிடுப்பா அப்படின்னாரு. தமிழையே படித்து படித்து அதில் 66 மார்க் வாங்கிட்டேன். அவருக்கு என்ன புரியல, எப்படிப்பா வாங்கினேன்னு. தமிழையே படித்தேன் சார் அப்படின்னு. அதுக்கப்புறம் லயோலா கல்லூரியில் இந்த இன்டர்மீடியட் பாஸ் பண்ணிட்டு இந்த மருத்துவக் கல்லூரிக்கு விண்ணப்பம் கொடுத்தேன். அப்போ 2 மருத்துவக் கல்லூரி தான்.
இந்த Madras medical college and Stanley medical college 200 பேர் தான் அட்மிஷன். அப்போ ஆல் ஓவர் மெட்ராஸ் ப்ராவின்ஸ் அவங்க வந்து விண்ணப்பம் செய்வாங்க. அதனால எனக்கு மருத்துவக் கல்லூரி கிடைக்குமா கிடைக்காதா என்ற சந்தேகத்தில் லயோலா காலேஜில் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி சேர்ந்துட்டேன். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் ரிஜிஸ்டர்ட் போஸ்ட் வந்தது. இந்த மாதிரி மெட்ராஸ் மருத்துவக் கல்லூரியில் உனக்கு ஒரு சீட் கிடைச்சிருக்கு, வந்து சேருங்க. அப்போதான் புரிஞ்சது, மருத்துவக் கல்லூரியிலும் நமக்கு இடம் கிடைக்க தகுதி இருக்குதுன்னு அப்போதான் நானே புரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் 1958 MBBS முடித்தோம். 100 பேர் மெடிக்கல் காலேஜ் சேர்ந்தோம். 28 பேர் தான் ஃபெயிலே ஆகாமல் வந்தாங்க, பாஸ் பண்ணாங்க. அந்த 28 பேரில் நானும் ஒருவர் என்பது அந்த காலத்தை மகிழ்ச்சிக்குரியது. அதுக்கப்புறம் MBBS முடிச்சதும் ப்ரைவேட் ப்ராக்டிஸ் பண்ணலாமா, கவர்மெண்ட்ல சேரலாமா, அல்லது மேல் படிப்பு படிக்கலாமா என்று ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. கடைசியாக ஒரு முடிவெடுத்து படித்த படிப்பையோடு மேல் படிப்பையும் முடிச்சிடுவோம் என்று சொல்லி MS general சர்ஜரிக்கு ஒரு விண்ணப்பம் செய்தேன். MS general சர்ஜரிக்கு 32 பேர் விண்ணப்பம் செய்திருந்தார்கள். அதில் வந்து 4 பேர் செலக்ட் பண்ணாங்க. இந்த 4 பேரில் செலக்ட் பண்ணதில் நானும் ஒருத்தர். அப்புறம் போய் கேட்டேன், ஏன்பா 32 பேரில் இந்த 4 பேர் மட்டும் செலக்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் ஒருத்தர் தான் ஃபெயில் ஆகாமல் பாஸ் பண்ணிட்டு வந்தீங்க, அது சர்ஜரியில் அதிக மார்க் வாங்கினவங்க நீங்கள் ஒருத்தர் தான், அந்த முறைகளில் உங்களை செலக்ட் பண்ணோம். அப்படி 61ல் MS முடிச்சுட்டு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜிலே assistant professor of general surgery அப்படின்னு என்னை சேர்த்தாங்க. 4 வருஷம் I was general surgeon. அப்போ MS Ramakrishnan எங்கள் சீஃப், அவர் முழுமையான சுதந்திரம் கொடுத்தாரு. என்ன ஆப்ரேஷன் வேணா நீ பண்ணுப்பா அப்படின்னு சொல்லி பண்ண மதுரை இந்த ஜெனரல் சர்ஜரியில் பண்ண வேண்டிய எல்லா சர்ஜரியும் படித்து முடிச்சுட்டு 4 வருஷம் கழித்து இந்த சர்வீஸ் ரிஜிஸ்டர்னு ஒன்று இருக்கும் அந்த காலத்தில், எப்போ ப்ரொமோஷன் வரும் அப்படின்னு பார்க்குற ரிஜிஸ்டர். அது பார்க்கும்போது 47 வயசுக்கு தான் எனக்கு ஜெனரல் சர்ஜரியில் இருந்தால் ப்ரொஃபஸர் வேலை கிடைக்கும்னு தெரிஞ்சது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், MS orthopaedics, MS neuro surgery, MS thoracic surgery 3க்கும் விண்ணப்பம் செய்தேன். 3க்கும் செலெக்ஷன் கிடைச்சது. அதுக்கப்புறம் ஆர்த்தோபீடிக்ஸில் தான் ஒரு மார்பிடிட்டி இருந்தாலும் மார்டாலிட்டி அதிகமாக இருக்காது அப்படின்னு முடிவெடுத்து ஆர்த்தோபீடிக்ஸ் சேர்ந்தேன். என்னுடைய ப்ரொஃபஸர் எம் நடராஜன் அவர் வந்து அந்த காலத்தில் ஒரு தலை சிறந்த ஆர்த்தோபீடிக் ப்ரொஃபஸர். பல departments, artificial limb centre, physiotherapy முதலியவற்றெல்லாம் செய்தார். எம்எஸ் ஆர்த்தோபீடிக்ஸ் 1968 முடிஞ்ச 3 மாதத்திலேயே I was posted as head of the department of orthopedics and lecturer in orthopedics, Thanjavur Medical College. நம்ம எம்எஸ் முடிச்சு 2 வருஷம் ஆனால் தான் ரீடர் வேலை. அதனால் லெக்சரர் அந்த ஒரு புது பதவி உருவாக்கி அங்கே தஞ்சாவூரில், சரி, அப்போ மெடிக்கல் காலேஜ் கட்டிகிட்டு இருந்தாங்க. அதனால் ஆர்எம் ஹாஸ்பிட்டலில் என்னுடைய ஆர்த்தோபீடிக் ஜெர்னியை அங்கு தொடர்ந்தேன்.